என்ன பாக்குறீங்க? ஓ, இன்றைய வீடியோ பார்க்க வந்தீங்களா? இன்றைய எடுக்க போதான் வந்தேன். நான் வார வழியில பார்த்தா வித்தியாசமா ஒரு சாப்பாடு கடை இருந்தது. அதான் உடனே இங்கேயே நின்றுட்டேன். இந்த கடை பாத்தீங்கன்னு சொன்னா ஏஆர்என் காளான் உற்பத்தி கடை. இது முழுக்க முழுக்கவே காளானால உற்பத்தி செய்யப்படுற உணவுப் பொருட்களை விற்கிற கடையா இருக்கு. இந்த சாப்பாடு கடையில என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, காளான் பஜ்ஜி, காளான் சூப்பு, காளான் கட்லெட். வித்தியாசமான சாப்பாடு, வித்தியாசமான கடை, வித்தியாசமான ஒரு தொழில் பாதையை தேர்ந்தெடுத்து அந்த பாதையில பயணிக்கிற வித்தியாசமான ஒரு தொழில் முயற்சியாளர் தேடி தான் நாங்க இன்னைக்கு போக போறோம். வாங்க போகலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் சாப்பிட்டு வரேன். சரி, நாங்க ஏஆர்என் காளான் கடையில வந்து நல்ல காளான்களை சாப்பிட்டோம். அந்த காளானை சாப்பிட்ட ருசியில இன்னைக்கு அவர் செய்யற அந்த உற்பத்தி செய்யற இடத்தை தேடி வந்திருக்கிறோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நாங்கள் Tamil Mission YouTube சேனல்ல இருந்து வரோம். நாங்க வர வழியில பரமேஸ்வரா ஜங்ஷனுக்கு பக்கத்துல ஒரு காளான் கடையை பார்த்து நாங்கள். அங்க வெரைட்டி வெரைட்டியான சாப்பாடெல்லாம் இருந்தது. அது உங்களோட கடை தானே?
எங்கட கடை தான்.
அண்ணா, உங்களோட பேர் என்னன்னு சொல்லுவீங்களா?
என் பேர் வந்து இளங்குமரன்.
இளங்குமரன். உங்களோட காளான் உற்பத்தி செய்யற அந்த இடத்தை காட்டுவீங்களா?
இங்கே தான் இருக்கு. நாங்கள் வந்து ஒரு முறை வடக்கில் சரசை வாசி சாலை இருக்கின்ற இடத்துல நாங்கள் காளான் பண்ணை வச்சு உற்பத்தி செஞ்சு கொண்டு வரோம்.
அண்ணா, சுய தொழில வெவ்வேறு வகையான சுய தொழில்கள் இருக்குது. அதுல நீங்க வித்தியாசமான ஒரு சுய தொழில அந்த காளான் உற்பத்தி எடுத்து செய்றீங்க. இதுக்கான ஐடியா உங்களுக்கு எங்க இருந்து வந்தது?
ஐடியா எல்லாமே அண்ணாவோடது.
அண்ணா வந்து யூனிவர்சிட்டி செஞ்சு படிச்சுட்டு இருந்தார், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் படிச்சுட்டு இருந்தார். அண்ணா தான் என்ன சொல்கிறது, அண்ணா தான் எல்லாமே காளான் வளர்க்க தொடங்கினதுலேருந்து அந்த கடை ஸ்டார்ட் பண்ணலேருந்து எல்லாமே அண்ணா தான் செய்தவர். அவர் இப்போ ஜோக்கியே போன பிறகு முதல்ல நானும் அவரும் தான் சேர்ந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. அவர் எல்லாத்தையும் எங்களுக்கு சொல்லி தந்துட்டு அவர் இப்போ ஜோக்கி போயிட்டார். அதோட நான் எங்களை என்ன சொல்கிறேன், நான் கடையில் நிற்கிறத விட எங்களை மச்சான் தான், வேறு யாரும் இல்லை, அவர் மச்சான். அப்போ நாங்களே எல்லாம் செஞ்சு கொண்டு இருக்கிறோம்.
உங்களுக்கு அந்த குடும்ப சப்போர்ட்டோட சேர்ந்து செய்றீங்க அப்படியா?
அதை என்ன சார், வீட்டில் இருக்கிறபடியே அதான் பிரச்சனை. இப்போ காளானுக்கு தண்ணி அடிக்கணும்னு சொன்னேன் தானே, தண்ணி அடிக்கிறதெல்லாம் இப்போ நான் வெளியில் இப்போ ஃபுட் சிட்டிக்கு காளான் கொடுக்க போயிட்டேனோ என்ன செய்தாலும் வீட்டு அம்மாட்டையோ தங்கச்சிட்ட சொன்னால் அவங்க எல்லாமே தண்ணி அடிப்பாங்க. மற்ற பஜ் போடுறதுக்கு கூட பஜ் தனியாக போட இயலாது. அப்போ தனியாக போடுறோன்னா ஒரு கொஞ்சம் தான் போடலாம். அதை எல்லார்ட்ட சப்போர்ட், வீட்டை அம்மாக்கு தங்கச்சி எல்லார்ட்ட சப்போர்ட்டும் இருக்கக்கூடிய தான் நாங்கள் வந்து இப்போ இது இவ்வளோ ஆழம் செய்யக்கூடிய மாதிரியே இருக்குது. இப்போ இந்த கொட்டில் செட் போடுறது கூட அப்பா அண்ணா எல்லாரும் சேர்ந்து தான் இந்த செட்டெல்லாம் போட்டது. அப்போ என்ன சொல்கிறது, எங்களுக்கு ஃபேமிலி சப்போர்ட் இருக்கிறதால கொஞ்சம் செலவுகள் குறைவாக இருக்கும். அதால் எங்களுக்கு என்ன சொல்கிறது, எல்லாமே சக்ஸஸாக போய் கொண்டிருக்கு.
நீங்க சுயதொழில் உற்பத்தி செய்து கொண்டிருக்கீங்க. இதுக்கு எங்களை அரசு சார்ந்து உங்களுக்கு ஏதாவது ஊக்குவிக்கிறதுக்கான ஏதாவது கொடுப்பனவு அப்படி ஏதாவது சப்போர்ட் செய்தவங்களா?
முதல் செய்தவங்க இப்போ அதை பற்றி அந்த அப்படி ஒரு எதுவுமே இல்லை. முதல் காளான் வளர்க்குறதுக்கு எங்கள் விவசாய ஃபார்ம் ஃப்ரீயாக ட்ரைனிங் கொடுக்குறது அப்படி எல்லாமே இருந்தது. இப்போ பெருசாக அந்த சப்போர்ட் எல்லாமே இல்லை. நாங்களாம் எல்லாம் ட்ரைனிங் ஒரு நாள் ட்ரைனிங் தந்தவங்க. அதுக்கு பிறகு நாங்கள்லாம் எல்லாம் யூடியூப்பில் பார்த்து எல்லாமே யூடியூப்பில் இருக்குது. அப்போ அதை பார்த்து எல்லாமே அண்ணா தான் எல்லாமே எங்களுக்கு சொல்லி தந்தது. அதை வச்சு இப்போ நாங்கள் அவர் இல்லை, அவர் யூகே போன பிறகு நாங்கள் அதை சக்ஸஸாக செஞ்சு கொண்டு இருக்கிறோம். இதுக்காக நாங்கள் காளான் வளர்க்குறோம்.
இது பார்த்தா ஏதோ ஒரு விலங்குகள் எல்லாம் அடைச்சி வச்சிருக்க ஒரு இடம் மாதிரி கிடக்குது.
அப்படி தான் தெரியும். உள்ள வந்து பாருங்களேன்.
சரி, ஓகே.
நாங்கள் மார்னிங் வந்து காளான் எல்லாம் அறுவடை செஞ்சுட்டோம். அதாவது இப்போ என்னன்னு சொல்கிறது, அறுவடை செஞ்ச பிறகு இப்போ கொஞ்சம் முளையோடான் இருக்குது. நீங்கள் முடிய வந்துருந்தீங்கன்னு சொன்னால் நிறைய காளான் பார்த்துருக்கலாம். இப்போ காளான் இதெல்லாம் முடிய அறுவடை செஞ்சுட்டு இப்போ விட்ட காளான்கள் இதுவரை இனி நாளைக்கு அறுவடை செய்கிற காளான்.
அண்ணா, எனக்கு வந்த உடனே ஒரு ஞாபகம் வருது, நேற்று பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காளான் என்று சொல்லுவாங்க. இது அவ்வளவு வேகமா முளைக்கிற காளான்?
அவ்வளோத்துக்கெல்லாம் இல்லை. இது வந்து நாங்கள் காளான் சும்மா என்னன்னு சொல்கிறது, மலையில் முளைக்கிற எல்லாம் அது வேறு. இது வந்து நாங்கள் வந்து காளான் சாப்பிட்றதுக்காண்டி நாங்கள் வந்து இதுக்கு ஒரு நிறைய ஒரு என்னன்னு சொல்கிறது, நிறைய வேலைகள் இருக்குது. இப்போ காளான் வந்து இது இந்த காளான் முளைச்சி வர்றதுக்கு எங்களுக்கு ஒரு 45 நாள் 50 நாள் ஆகும். அப்படி நிறைய வேலைகள் இருக்குது. அதை நான் விளக்கமாக பிறகு சொல்கிறேன். இப்போ எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்புறம் நான் அதை பற்றி விளக்கம் தரேன்.
அண்ணா, இது என்ன பூ மாதிரி இருக்கு? இந்த காளான நீங்க இப்படிதான் உற்பத்தி செய்யறீங்களா?
இது வந்து சிப்பி காளான்னு சொல்கிறது. இதைத்தான் நாங்கள் இங்கே வந்து வளர்க்குறோம். நாங்கள் வந்து தனியாக சிப்பி காளான் தான் வளர்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் இதை விட வந்து என்னென்னு சொல்கிறது, பட்டன் மஷ்ரூம், மற்றது பால் காளான், பூட்டான் ஒய்ஸ்டர், அது வந்து நிறைய காளான், நிறைய சாப்பிட்ற காளானே நிறைய இருக்குது. நாங்கள் வந்து இது மட்டும்தான் வளர்த்து கொண்டு இருக்கிறோம். ஏன்னாடா இங்கே வந்து வெக்க தானே, நீங்கள் வந்து வெளியிலையும் பார்த்துருக்கீங்க, வெளியில நிற்கிறதுக்கும் உள்ளுக்க நிற்கிறதுக்கும் ஒரு கிளைமேட் சேஞ்ச் இருக்கும். அந்த கிளைமேட் சேஞ்ச் வந்து இதுக்கு ஓரளவு பரவாயில்லை. அந்த பட்டன் மஷ்ரூம் செய்கிறதுக்கு இதை விட இன்னும் நிறைய இப்போ கூல் கிளைமேட் வேணுமென்றால நாங்கள் அது வந்து செய்யல. ஆக இந்த அமெரிக்கன் ஒய்ஸ்டர் அந்த சிப்பி காளான் மட்டும்தான் நாங்கள் இங்கே வளர்த்து கொண்டிருக்கிறோம்.
ஆனா உண்மையிலேயே நீங்கள் சொன்ன இந்த சிப்பி காளான் சிப்பி மாதிரியே வடிவா இருக்குது. இதுல எத்தனை தடவை நீங்கள் அறுவடை செய்வீங்க?
இப்போ என்ன சொல்கிறது, காளானில் வந்து இப்போ என்ன இப்போ மரக்கறி மாதிரி தான், ஒரு மரத்துலேருந்து ஒரு கூட வரும், ஒரு குறை வரும், அது நாங்கள் பார்க்கல. ஆனால் வந்து ஒரு காளான் இந்த பேக்லேருந்து ஒரு 300 கிராம்லேருந்து 400 கிராம் வரையும் காளான் அறுவடை செய்யலாம். அதே மாதிரி இப்போ இந்த பேக் ஒரு பேக் வந்து ஃபுல்லாகவே ரெடி பண்ணி வச்சுட்டோம்னு சொன்னால் அதுலேருந்து ஒரு 2 மாதத்துலேருந்து 3 மாதம் வரையும் அதுலேருந்து நாங்கள் அறுவடை பெற்றுக்கொண்டு இருக்கலாம். 3 மாதம் பிறகு அது அந்த அறுவடை முடிஞ்சிடும். அதுக்கு பிறகு திருப்பி புது பேக் போட்டு புது பேக் இது அதை மாதிரிலாம் போட்டு இதெல்லாம் செய்து அவ என்னன்னு சொல்கிறது, ஒரு ஆர்டரில் எல்லாமே செஞ்சு கொண்டு இருக்கணும். ஆர்டரில் பேக் போட்டு எல்லாம் வித்தி போட்டு வைக்கணும். இதை மாதிரி இது இது முடிய இதை எடுத்து போட்டு திருப்பி எடுத்து செய்யணும்.
இது முடியாது.
எல்லாமே ஒரு ஆர்டரில் செஞ்சிருக்கணும். ஏன்னா இது 2 மாதத்துலேருந்து 3 மாதம் பிறகு இது ஒன்றுமே இல்லை, ஜூஸ் ஆகிடும். இதை பாருங்க இங்கே இப்போ இதை வந்து அறுவடை முடிஞ்ச காளான். இப்போ இதுக்கு இது வந்து நல்ல வெள்ளையாக இருக்குது. இந்த வெள்ளை வந்து இந்த வெள்ளை இல்லாமல் போகும் வரையும் வந்து நாங்கள் காளான் அறுவடை வந்து கொண்டே இருக்கோம்.
ம். ஆ,
இதை மாதிரி கருப்பாயிட்டுன்னு சொன்னால் காளான் வந்து வராது.
அது இனி வராது.
அப்போ இதை வந்து நாங்கள் இதை வாங்க என்ன செய்யறோம்னா இதை ஒரு வேஸ்டேஜ்னு சொல்லுவோம்.
ஆ,
இதை நாங்கள் என்ன செய்யறாங்க, இதை கொண்டு போய் நாங்கள் தென்னை மரம் அதோட உரமாக பாவிப்பாங்க, உரமாக பாவிப்போம்.
மீள் சுழற்சியா?
அப்படி அதாவது அப்படி ஏதாவது செய்வோம்.
ஆனா இந்த காளான் உற்பத்தி எப்படி செய்றீங்கன்னு சொல்லணும், பிறகு சொல்லணும்னு சொன்னீங்க. இப்ப இருக்கா சொல்லுவீங்களா அது எப்படி இந்த சிப்பி காளானை நீங்க எப்படி உற்பத்தி செய்றீங்க?
சிப்பி காளான் வந்து ரெண்டு இதில் செய்யலாம். அதாவது வைக்கோலில் செய்யலாம், மற்றது மரத்தூசில் செய்யலாம். வைக்கோலும் செய்யலாம், மரத்தூசும் செய்யலாம். வைக்கோல் வந்து நாங்கள் என்ன சொல்கிறோம், வைக்கோல் நாங்கள் வந்து முதல் செஞ்ச நாங்கள் இப்போ வந்து அதை விட்டுட்டோம். இப்போ வந்து என்ன செய்யறோம்னா மரத்தூசில் மட்டும்தான் ஃபுல்லாகவே மெயின்டைன் பண்ணிக்கிறோம். மரத்தூசுனாலும் வந்து எல்லா மரத்தூசையும் செய்யலாது. மாமரத்தூசு இல்லை பிலா மரத்தூசு இல்லாட்டி ரப்பர் மரத்தூசு மூணுலேயும் தான் செய்யலாம். மற்றது வேம்பு அது மற்ற வேறு மரம் வந்து அந்த தூசை கலந்தாலெல்லாம் அதிலேயே செய்யலாது. ஆக மாமரம், பிலா மரம், ரப்பர் மரம் மூணுலேயும் தான் காளான், இந்த காளானை வந்து வளர்க்கலாம். நாங்கள் வந்து மாமர தூசை எடுத்து நாங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம்.
ஆ,
இதுக்கு தான் நாங்கள் வந்து காளான் மரத்தூசெல்லாம் தேவையான மரத்தூசு இதுக்கு நாங்கள் எடுத்து வச்சிருக்கிறோம்.
எவ்வளவு காலமா ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பீங்க இந்த மர தூசுகளை?
மரத்தூசு பரவாயில்ல, அது என்னன்னு சொல்கிறது, மரத்தூசு எங்களுக்கு காய காய அது யூஸ் பண்ணலாம். ஒரு 1 இயருக்கு கூட மேலே நாங்கள் காளானை இது மரத்தூசை வச்சு காளானுக்கு பயன்படுத்தலாம்.
எங்க இருந்து எடுக்கிறீங்க இந்த மர தூசுகளை நீங்க? அதை எடுக்கக்கூடியதுக்கான வழி?
மரத்தூசு வந்து முதல் இங்கே யாழ்ப்பாணத்தில் ஒரு காலையில இருந்து எடுத்து கொண்டு இருந்தாங்க. பிறகு வந்து அவங்க கொஞ்சம் மாமரம் தனியத்தானே வேணும், வேறு தூசு என்னன்னு சொல்ல வேறு தூசு கலந்தால் வராது. அதால் வந்து அவங்க இப்போ இந்த கரைச்ச கஸ்டமர் சொன்ன பிறகு நாங்கள் வந்து இப்போ கிளிநொச்சியில் தான் இந்த மரத்தூசு வந்து நாங்கள் போய் அவங்க சொல்லினா அவங்களே எடுத்து எல்லாம் வைப்பாங்க. அவங்கள்ட்ட போய் நாங்கள் வாங்கி கொண்டு இருக்கிறோம் மரத்தூசு.
சரியண்ணா, இந்த காளான மர தூசியால உற்பத்தி செய்றீங்க, என்ன அது விதையா போட்டு உற்பத்தி செய்றீங்களா இல்ல அது எப்படி?
காளான் வித்தி வந்து என்னன்னு சொல்கிறது, காளானுக்கு ஒரு வித்தி இருக்குது. நாங்கள் அந்த வித்தியை வந்து அந்த விவசாய ஃபார்மில் இங்கே அந்த காளான் வித்தி செய்கிறதுக்கு 1-2 பேர் இருக்கணும். அவங்கள்ட்ட நாங்கள் வந்து வந்து அந்த வித்தியை வாங்கி அந்த வித்தியை போட்டு தான் முளைக்க வைக்கும்.
ஆனா நீங்க சொன்னீங்க வெளியில இருந்து அந்த காளான் வித்து எடுக்கிறதுண்டு. இந்த காளான் வித்து வந்து அந்த பெரிய காளான்ல இருந்து உள்ளுக்குள்ள இருந்து வருமா இல்ல?
அப்படி இந்த மரத்தில் வித்தி வர மாதிரி அதெல்லாம் வராது. காளான் வந்து வந்து ஒரு ஃபங்கஸ் இனம். உண்மையாக காளான் வந்து ஒரு ஃபங்கஸ் இனம். அப்போ ஃபங்கஸ் இனத்துக்கு என்ன சொல்றது, அது அதுலேருந்து வித்தியெல்லாம் வராது. அதை நாங்கள் என்ன செய்யறோம்னு சொன்னால், அவங்க வந்து அந்த நெல் இருக்குல்ல, நெல்லை வந்து அவங்க அவிக்க என்ன முளைக்காமல் அவிச்சு அந்த ஃபங்கஸ் இனத்தை அந்த வித்து நெல்லுக்க போட்டு அந்த அந்த என்னன்னு சொல்றது காளான் ஃபங்கஸை அதுக்கு பரப்பி எங்களுக்கு தருவாங்க. அதை நாங்கள் எடுத்து இந்த மரத்தூசோட கொஞ்சம் ஊடகமெல்லாம் சேர்ப்போம். காளானுக்கு அந்த வளர்கிறதுக்கு அந்த என்ன ஃபங்கஸ் வளர்கிறதுக்குரிய ஊடகங்களை நாங்கள் கொடுத்து அதுக்கு நாங்கள் அந்த வித்தியை போட்டு விட்டோம்னு சொன்னால் அதுலேருந்து அந்த ஃபங்கஸ் தான் காளானை வளரப்போதையுடைய. மற்றபடி இந்த வித்தி எல்லாம் அதில் எல்லாம் முளைக்காது. நாங்கள் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு இதுக்கும் நாங்கள் அவங்கள்ட்ட இருந்து வாங்கி கொண்டே இருக்கணும்.
செயற்கை தாவரமா உருவாக்குறீங்க அப்படியா?
காளான் வந்து ஃபங்கஸை அதை நாங்கள் வந்து தேவையான ஊடகத்தை கொடுத்து உருவாக்கி கொண்டு இருக்கிறோம்.
நீங்க தேவையான அந்த ஊட இதை கொடுக்குறேன்னு சொல்றீங்க, அது என்னென்ன மாதிரியான அதை கொடுப்பீங்க?
அப்போ என்னன்னு சொல்கிறது, மரத்தூசு இருக்குல்ல, மரத்தூசு தனியாக மட்டும் நாங்கள் போடுறதில்ல. மரத்தூசோட வந்து கடலைமா தவிடு மற்ற சுண்ணாம்பு பவுடர் அதெல்லாம் போட்டு, அது என்னென்ன சொன்னால் நாங்கள் வந்து காளான் வந்து ஓர்கானிக் முறை. காளானுக்கு வந்து ஒரு மருந்தோ ஒன்றுமே இல்லை. அப்போ அந்த காளான் வளர்கிறதுக்கு தேவையான என்ன சொல்ற சக்தி எல்லாம் இந்த மரத்தூசிலையும் மற்றது தவிட்டுலையும் மற்ற கடலைமா அதுகளில் இருந்தால் பிறப்பு. அப்போ நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் இந்த எல்லாம் கடலைமா மற்ற கடலைமா தவிடு சுண்ணாம்பு போடு அது இந்த மரத்தூசெல்லாம் போட்டு குழச்சிட்டு அதுக்கு தண்ணி ஊற்றி குழைப்பேன். தண்ணியெல்லாம் ஊற்றி குழைச்சிட்டு அந்த பேக் பார்த்தீங்கன்னா தானே, அந்த பேக் மாதிரி வந்து நாங்கள் போட்டு இருக்கும் இறுக்கி போட்டு அந்த பேக்கின் மேலே வந்து என்னென்னு சொல்கிறது எஸ்லோன் பைப் இருக்கும்.
ஆ
அதை போட்டு பஞ்சை வச்சு பேப்பர் போட்டு நாங்கள் வந்து ஒரு பெரலில் வச்சு அவிப்போம். அந்த இரும்பு பெரலில் வச்சு கீழே என்ன ஸ்டாண்ட் ஒன்று ஒட்டி அதுக்கு கீழே தண்ணியை விட்டுட்டு அதுக்கு மேலே இந்த காளான் பேக் எடுத்து நாங்கள் அவிப்போம். என்னென்னு சொன்னால் காளானுக்கு வந்து ஒரு என்ன ஃபங்கசினம் தானே, அது வந்து கிருமி தொற்று ஏற்படக்கூடிய ஒரு ஃபங்கசினம். அதால் வந்து அந்த நாங்கள் மரத்தூசில் இருக்கிற கிருமியெல்லாம் தொற்று நீக்கிறதுக்கான்னு சொல்லி நாங்கள் நீராவியில் வந்து காளான் வந்து அவிப்போம். அவிச்சு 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 3 மணி நேரம் அந்த நெருப்பில் வச்சு அவிப்போம். நீராவியில் அவிச்சிட்டு 3 மணி நேரத்துக்கு அப்புறம் என்ன செய்வோம்னா காளானோட அந்த பேக்கை வந்து ரக்கி வைப்போம். வச்சு ஒரு 8 மணி நேரம் அந்த வெக்க வந்து அந்த என்ன இப்போ ஹீட்டாக தானே இருக்கும். அப்போ அந்த ஹீட் வந்து ஆறும் வரையும் ஒரு 8 மணி நேரம் விடுவோம். 8 மணி நேரம் ஆற விட்ட பிறகு தான் நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் அந்த ஹீட்டெல்லாம் மாறின பிறகு அந்த காளான் வித்தி எடுத்து அந்த நெல்லு தானே அந்த வித்தியில் வந்து அதை வந்துட்டு இங்கே போடுவோம். அதுக்கு போட்டோன்னே இப்போ போட்டுட்டா நாங்கள் அப்படியே இருட்டு டார்க் ரூமில் வச்சிடுவோம். வச்சோம்னு சொன்னால் என்ன செய்ய மாட்டோம், ஒரு மாதத்துக்கு அப்படியே விட்டோம்னு சொன்னால் அந்த இப்போ அதில் பார்க்குறீங்கன்னா வெள்ளையாக இருக்கும்.
ஆ
அந்த இப்போ இது வந்து வெள்ளை முதல் வந்து இப்படி இருக்காது, அந்த வெள்ளையாக இருக்காது. அது வந்து தனியாக என்ன ப்ரௌன் கலரில் மட்டுமே இருக்கும்.
ஆ அந்த வெறும் பேக் மட்டும் இருக்கும்.
அந்த ப்ரௌன் கலரில் இருக்கிறது வந்து இந்த இதில் இருக்கிற வெள்ளை ஃபங்கஸ் வந்து இது ஃபுல்லாகவே வெள்ளையாக மாறிக்கொண்டு வரும்.
ஆ
அந்த ஃபுல்லாக வெள்ளையாக மாறிக்கொண்டு வந்த பிறகு தான் நாங்கள் வந்து இப்படி வெட்டி இதில் வச்சுட்டு நாங்கள் தண்ணி அடிக்க தொடங்குவோம்.
ஆ ஆ
தண்ணி அடிக்க வலிக்கிட்ட பிறகு அந்த காளான் வந்து முளைச்சு கொண்டே இருக்கும்.
அந்த காளான் உற்பத்தி அந்த விதையை நடுறதுக்கு முதல்ல எத்தனை நாள் உங்களுக்கு தேவைப்படும் இந்த வேலையெல்லாம் செய்து முடிக்கிறதுக்கு?
அது வந்து 2 நாள் 2 நாள்ல எல்லாமே முடிஞ்சிடும். 2 நாள் முடிஞ்சு பேருந்து வித்தி போட்டு வச்சோம்னு சொன்னால் 21 நாள்ல இருந்து 30 நாள் ஆகும் இந்த வெள்ளை ஃபுல்லாகவே பரவி வர. இந்த அந்த அது அது ஃபுல் அந்த பேக் வந்து ஃபுல்லாகவே பூஞ்சை அந்த என்ன சொல்ற வெள்ளை பூஞ்சனை பிடிச்ச பிறகு தான் நாங்கள் வெட்டி வைக்கலாமே.
ஃபுல்லாக காளான உருவாகிறதுக்கு.
என்ன சொன்னால் உள்ள எல்லாம் வளர்ந்த பிறகு தான் அது வந்து வெளியில் வளரும். அதால தான் ஃபுல்லாக எல்லாம் வளர்ந்த பிறகு வெட்டி இப்படி வச்சோம்னு சொன்னோம். வெட்டி இந்த ஸ்டாண்டில் அடுக்கி நாங்கள் வச்சோம்னு சொன்னால் காளான் முளைச்சி வரும்.
ஆனா நீங்க இதுல உற்பத்தி செய்யற காளானெல்லாம் நாங்கள் வரும்போது பார்த்த அந்த ஏஆர்என் காளான் கடையில சாப்பாடா விற்கிறீங்க. அது தவிர்த்து இந்த காளான்ல வேற எந்தெந்த வகையில நீங்க வருமானங்களை ஈட்டிக் கொள்றீங்க?
நாங்கள் வந்து மெயினாக வந்து சும்மா காளான் வளர்க்க வலிக்கினாங்க. 2018லேருந்து காளான் வளர்க்க வலிக்கிட்டாங்க. காளான் வளர்த்து நாங்கள் என்ன செய்யறோம்னா பூட் சிட்டிகளுக்கு காளான் கொடுக்குறோம். காளான் வந்து முதல் வந்து கறி சமைக்கிறது தானே, கறி வச்சு அப்போ அதுக்காண்டி நாங்கள் வந்து ஃபுட் சிட்டி இப்போ என்னோட யாழ்ப்பாணத்தில் ஒரு 8-9 ஃபுட் சிட்டி கிட்ட நான் தான் கொடுக்குறேன் காளான்.
ம்.
அப்படி காளான் கொடுத்தோன்ட்டு இருந்தது. பிறகு ஒரு டைமில் என்னன்னு சொல்கிறது, காளான் நாங்கள் நிறைய காளான் வரவழைக்கிட்டு இருக்கு. இப்போ யாழ்ப்பாணத்தில் என்னன்னு சொல்கிறது, முதல் வந்து காளான் எல்லாருக்கும் சமைக்க தெரியாது, அதாலேயே சில பேர் சாப்பிடாம இருந்தார். அப்போ தான் நாங்கள் வந்து இப்போ சரி இப்போ காளான் சாப்பிடல தானே என்று போட்டு தான் நாங்கள் என்ன செய்வோம், இப்படி ஒரு கடையாக செய்து கடையால் இப்போ கடையாலேயும் ஒரு இன்கம் வரும். அப்போ கடையிலையும் இந்த எல்லாருக்கும் காளான் நாங்களே செய்து கொடுத்த சாப்பாட்டாக கொடுத்தா எல்லாரும் சாப்பிடுவோம் ஒரு ஐடியாவில் தான் அந்த கடையை ஓப்பன் பண்ணோம். அது வந்து என்ன சொல்றது, இப்போ கடை திறந்து 5 வருஷமாச்சு, நல்ல சக்ஸஸாக போய் கொண்டு இருக்கு. அங்கே வந்து நீங்கள் சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க. அதை விட
ஓ, நாங்கள் வரும்போதே பார்த்து நாங்கள் வாங்கிட்டு போன அப்புறம் நிறைய கூட்டங்கள் அது கூட வந்து வந்து நிறைய வாங்கி சாப்பிட்டு கொண்டிருந்தாங்க.
ஏன்னா யாழ்ப்பாணத்தில் காளானுக்குன்னு தனி ஒரு கடை இல்லை, காளான் உணவுகள் தனி ஒரு கடை இல்லை. எங்களோட கடை தான் இப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்குது. அதை மாதிரி அப்போ நாங்கள் மற்றது இதை வந்து ஃபுட் சிட்டிகளுக்கும் காளான் கொடுக்குறாங்க. ஃபுட் சிட்டிகளுக்கு மற்றது வெளி ஃபங்க்ஷன் ஆர்டருக்கெல்லாம் எங்கள்கிட்ட கேட்பாங்க. அவங்களுக்கெல்லாம் காளானுக்கு நாங்கள் கொடுக்குறோம். இப்போ ஃபங்க்ஷனில் பன்னீர் அது சமைக்கிற மாதிரி காளான் சமைக்க வலிக்கிட்டாங்க, அதுக்கான அவங்களுக்கெல்லாம் ஆர்டருக்கு நாங்கள் கொடுக்குறோம்.
சரி, இந்த காளான்ல எந்த வகையான எப்படியான ஊட்டச்சத்துக்கள் எல்லாம் இருக்குது?
காளான் வந்து வந்து புரோட்டீன் தானே, புரதச்சத்து. இப்போ நாங்கள் என்ன சொன்னோம், இப்போ ரச்சி மீன் எடுக்க போனோம்னு சொன்னால் அதோட வந்து கொழுப்பும் பெறும். எந்த ஒரு புரதச்சத்து உணவையும் எடுக்க போனோம்னு சொன்னால் அதில் வந்து முதல் கொழுப்பு ஆட் ஆகும். ஆனால் காளான் வந்து கொழுப்பு இல்லாத புரதச்சத்து நார்ச்சத்தும் உள்ள காய் தான் காளான். அதால் மற்றது ஓர்கானிக் தானே, நாங்கள் எந்த ஒரு மருந்துமே பயன்படுத்த மாட்டோம். அதால் வந்து இப்போ எல்லாருமே காளானை விரும்பி சாப்பிட்றது கூடவா இருக்குது.
ஆனா இதுல நிறைய இந்த ட்ரம் எல்லாம் அடுக்கி வச்சிருக்கீங்க, இதெல்லாம் எதுக்காக பயன்படுத்துறீங்க?
நான் சொன்னேன் தானே, இப்போ மரத்தூசில் தானே நாங்கள் சொன்னேன். அதே மாதிரி வைக்கோலை செய்கிறது தான் இந்த இது வந்து யூஸ் பண்ணாங்க. முதல் வந்து நாங்கள் வைக்கோலையும் செஞ்சோம், ரெண்டுலையும் செஞ்சோம் இருந்தாங்க. அது வைக்கோல் வந்து என்னென்னு சொன்னால் நோய் தாக்கம் கூடவா இருந்ததால் நாங்கள் வந்து அதை விட்டுட்டோம். வைக்கோல் என்ன செய்கிறோன்னு சொன்னால் வைக்கோலை எடுத்து நாங்கள் இதுக்கு ஊற விட்டுட்டு தண்ணி ஃபுல்லாக விட்டுட்டு வைக்கோலை ஊற விட்டுட்டு பிறகு அதை அவிச்சு அதுக்கு பிறகு நாங்கள் அந்த பேக்கில் போட்டு வித்தி போட்டு அப்படி வளர்க்குறது. அப்போ அதால் அது கொஞ்சம் நோய் தாக்கம் கூட இருக்கிறபடியாக நாங்கள் இந்த என்ன சொல்கிற வைக்கோலை செய்கிறத விட்டுட்டோம். அதுக்கு பயன்படுத்த வேற எல்லாம்.
ஆனா நீங்க சொன்னீங்க நோய் தாக்கம் வரும், என்ன மாதிரியான நோய் தாக்கங்கள்லாம் காளானுக்கு வரும்?
இப்போ என்ன சொல்கிறது, இது வந்து இப்போ வெள்ளை வெள்ளையாக வளர்றதுக்கு பதிலாக சில நேரம் வந்து ஒரு பச்சை கலரில் பூஞ்சனம் வளரும். அந்த பச்சை கலரில் வளர்றது தான் வந்து நோய் தாக்கம். அதான் நோய் தாக்கம், மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லை. அந்த பூஞ்சனம் வந்து ஒரு பச்சை கலரில் வளரும். அதுக்கு நாங்கள் மருந்து அடிக்கிறாத ஒன்றுமே செய்யலாது. அதால் அதை அப்படி
அதை கட்டுப்படுத்துற வழிகள் இல்லை, என்ன?
கட்டுப்படுத்த வழி இல்லை. மற்றது இங்கே இதுக்கும் பெறும், இதுக்கும் குறைவு. இப்போ என்னன்னு சொல்றது, மரத்தூசில் வர்றது குறைவாக இருக்கும், அவ்வளோத்துக்கெல்லாம் பெரிய சார். ஆனால் வைக்கோல நோய் தாக்கம் கூடவா இருக்கும். ஏன்னு சொன்னால் நாங்கள் மரத்தூசை வந்து பேக்கில் போட்ட பிறகு தான் அவிப்போம். ஆனால் இது வந்து வைக்கோல் வந்து அவிச்சு போட்டு தான் பேக்குக்கு போடுவோம். அப்போ அவிச்சு போட்டு பேக்குக்கு போடக்க அதுக்குள்ள ஒரு என்னன்னு சொல்கிறது, கிருமி தாக்கம் நோய் தாக்கங்கள் வந்துடும். இது நாங்கள் பேக்கில் போட்டபடி போட்டுட்டு அவிக்கிறபடியே அது நோய் தாக்கம் குறைவாக இருக்கும்.
அண்ணா, நீங்க இந்த தொழிலை செய்றீங்க, இதுக்கு ஒரு எதிர்காலத்துல ஒரு திட்டமிடல் ஒன்று இருக்கும் இல்லையா?
ஓ,
இந்த இதை வந்து பெரிய ஒரு ஃபேக்டரியா மாத்தணும் இல்ல அப்படி ஏதாவது உங்களுக்கு ஒரு திட்டமிடல் இருக்கும், அது அப்படி ஏதாவது இருக்குதா?
என்னென்னா காளான் வந்து இப்போ என்ன சொல்கிறது, எங்களோட கடையே இருக்கு இல்லை, எங்களோட கடை வந்து ஒரு கடை தான் இருக்குது. அதை மாதிரி வேறு கடையில் ஓப்பன் பண்ண ஒரு ஐடியா இருக்குது. அதை விட என்ன சொல்கிறது, காளானுக்குண்டு ஒரு தனி ஒரு ரெஸ்டாரண்ட் அப்படி தான் ஒரு அண்ணா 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 ஐடியா தான். காளானுக்குன்னு ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்தால் அதில் தனியாக வந்து காளான் என்ன காளான் ரைஸ் தனியாகவே எல்லாமே காளான் எல்லாமே தனியாக காளான் உணவு இருக்கணும். அதான் ஐடியா. அப்படி ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணால் அதுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு முதலீடு தேவை. அது கொஞ்ச நாள் கொஞ்சம் காலம் போக அது சக்ஸஸ் ஆனால் பார்ப்போம்.
அண்ணா, இன்னொரு கேள்வி கேட்கணும், அது கொஞ்சம் சாப்பாடு சம்மந்தமா தான் இருக்கும். இந்த காளான்ல என்னென்ன விதமான சாப்பாடுகள் செய்யலாம்?
எல்லாமே செய்யலாம். என்ன சார், நீங்கள் சும்மா இப்போ என்ன சார், இறைச்சி மீனை வச்சு நீங்கள் செய்கிற மாதிரி இப்போ நாங்கள் வந்து காளான் சூப், காளான் கட்லட், காளான் பஜ்ஜி, அதுவும் அங்கே மூணுமே அங்கே செய்கிறோம். அதோட காளான் டேவல் செய்யலாம், காளான் சாண்ட்விச், காளான் பிரியாணி செய்யலாம். எல்லாமே காளான் பிரியாணி, காளான் கொத்து, காளான் ரைஸ் எல்லாத்துக்குமே நாங்கள் காளான் வளமையாக யூஸ் பண்ணுற மாதிரி நாங்கள் காளானை போட்டு செய்தோம்னா அவ்வளோதானே. அந்த ரெசிபி தெரிஞ்சால் சரி, காளான் வடிவாக சமைக்க தெரிஞ்சதுன்னா காளான் வந்து நல்ல ஒரு டேஸ்டான சாப்பாடாக இருக்கும். அவ்வளோ.
அண்ணா, இது மட்டும்தான் இருக்குதா நீங்கள் உற்பத்தி செய்யற இடம், இல்ல வேற ஏதாவது இருக்குதா?
இல்லை, இது வந்து இதை வந்து நாங்கள் வந்து ரெண்டு நான் சொன்னேன் தானே முதல்ல ஒரு 30 21 நாள் இந்த 30 நாள் அது வந்து அது டார்க் ரூம் வந்து யூஸ் பண்ணுவோம். அது வந்து டார்க் ரூம். அதுக்கு தான் நாங்கள் வந்து எல்லாத்தையும் என்ன சொல்லுவாங்க, காளானை வெட்டி போட்டுட்டு அந்த 21 நாள்லேருந்து 31 நாள் அதுக்கு தான் வச்சிருப்போம். அதுக்கு பிறகு தான் நாங்கள் வந்து இதை வந்து இதுக்கு வந்து வெட்டி வச்சு இதுக்கு அறுவடை செஞ்சு கொண்டு இருப்போம். அப்போ அது முதல் யூஸ் பண்ணி அதுக்கு பிறகு தான் இது யூஸ் பண்ணி கொண்டு இருப்போம்.
அந்த டாக் ரூம் அந்த சூரிய ஒளியே படக்கூடாது என்ன காளான்ல?
அது கொஞ்சம் இப்போ படக்கூடாது, கொஞ்சம் இருட்டாக இருந்தால் அந்த என்ன சொல்கிறது, ஃபங்கஸ் வளர்ற கூட வேறு இருக்குது. அதால் அது இருட்டறைய அமைச்சு வந்து இதை வந்து அறுவடை ரூமாக வச்சுருக்கோம்.
அண்ணா, நான் இங்க வரும்போது நினைச்சேன், அந்த நேற்று பெய்த மழையில இன்றைக்கு முளைச்ச காளான் நினைச்சு கொண்டு வந்தேன். ஆனா இங்க வந்து பார்க்கதான் தெரியுது எவ்வளோ அந்த காளான் உற்பத்தியில நீங்க எவ்வளவு வேலைகள் எல்லாம் செய்றீங்க. நான் நினைச்சேன் நிலத்துல காளான் இருக்கும், அதை எடுத்து பெக் பண்ணி வித்து காசாக்குறாங்க அப்படி நினைச்சு கொண்டு வந்தேன். ஆனா நீங்க எவ்வளவு கஷ்டப்படுறீங்க இந்த காளான்ல இருந்துன்றது விளங்கிடுச்சு. எனக்கு மட்டும் இல்ல, இங்க பாத்துட்டு இருக்க நேரம் எல்லாருக்குமே விளங்கியிருக்கும் இந்த காளான் உற்பத்தின்றது எவ்வளவு ஒரு ப்ரொசஸோட வந்து சேருதுன்னு சொல்லி. உண்மையிலே உங்களுடைய நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி இந்த இவ்வளவு விஷயத்தையுமே பகிர்ந்து கொண்டதுக்கு உண்மையாவே நன்றி அண்ணா.
நன்றி.
நன்றி நேர்களே. நாங்கள் இதே மாதிரியான இன்னும் ஒரு ஆளுமையை இன்னொரு காணொளி ஊடாக சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் ஜோ.